கோதுமை குருனை கஞ்சி.
இதுக்கு வந்து கூட்டு வந்து கத்திரிக்காய் வேணே.
ஆமாம், இதுக்கு அதை வச்சு தர்றேன்.
இனிப்பா இருக்குண்ணே. இனிப்பு சேர்த்து.
ஆமாம், லைட்டாக உப்பு போடாமல் லைட்டாக ஒரு 1/4 கிலோ வெல்லம் போட்டு அந்த ஐயருக்கு உகந்தது.
அந்த கஞ்சிக்கு கத்தரிக்காய் ஊறுகாய் சேர்த்து வச்சு சமையல் செஞ்சு சாப்பிட்ருக்குறாங்க.
எப்போ பயன்படாது விஸ்வநாதம் ஆயிரம் பூ.
நல்லா இருக்கு. இதில் வந்து உப்பு சேர்க்காம இனிப்பாக இருக்குது. கொஞ்சம் வெல்லம் சேர்த்துருக்குறாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப நேரம் உட்காந்து மந்திரம் படிக்கிறதுக்கு பசி எடுக்காது, உடல் களைப்பாக இருக்காது. அப்படியான ஒரு காரணத்துக்கு இந்த கோதுமை குருணை கஞ்சி வந்து இந்த காலை சாப்பாடாக எடுத்துக்கிறது ரொம்ப சத்தானது அப்படின்ட்டு வழக்கமாக அவங்க சாப்பிடக்கூடிய ஒரு உணவு கோதுமை குருணை கஞ்சி, கத்தரிக்காய் ஊறுகாய். ஆனால் இப்போ உங்களோட காலை சாப்பாடே இந்த இதுதான்.
அவ்வளோதான்.
இந்த கோதுமை குருணை கஞ்சும் தயிர் சாதமும் கத்தரி.
ஐயருக்கு இது மட்டும்தான்.
ஐயர் அவங்களுக்கு இது மட்டும்தான்.
ஆ. இது இருப்பு இல்லாமல் செய்வாங்க.
இது குரு செய்யலாம்.
உப்பு போட்டு செய்யலாம். அது கொஞ்சம் லூஸாக இருக்கும். இது இருப்பு போட்டதாக கொஞ்சம் இறுகி இருக்கும்.
சொல்லணும்.
காமராஜர் ஆட்சியில் கோதுமை குருணை தான் முதல் சாப்பாடு.
யாருக்கு?
நாட்டு சர்க்கரையும் இதை வந்து உப்புமா மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க, கடுகு தாளிச்சு.
இந்த கோதுமை குருணை கஞ்சி தான் வந்து காமராஜர் ஆட்சி காலத்துல பள்ளிக்கூடத்துல முதல் சாப்பாடு.
ஆமாம், அது உண்மை.
காமராஜர் ஆட்சி காலத்துல அந்த பிள்ளைகள் சத்தா சாப்பிட்ட காலை ஆகாரம் இதான், இந்த கோதுமை குருணை கஞ்சி.
முதல் ஆகாரம் இதான். ஆமாம், இதான் முதல் கொடுத்தது. எல்லாரும்
அதை நீங்க இப்போ எல்லா இடங்கள்ல நீங்க போற பகுதிகளில் சமையல்ல இதை கட்டாயம் பயன்படுத்துறீங்க. உங்க பேர் என்ன?
குப்புசாமி,
குப்புசாமி. நீங்க சமையல் கலைஞர், பரமக்குடியா உங்களுக்கு?
பரவாயில்லை.
போய் கொடு போ.